கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.
தம்பி அண்ணாமலை, நானும் எங்க அண்ணனும் ஓட்ட பொறுக்கிறோம். அவர் யாரோட ஓட்ட பொறுக்க அந்த பேரணியை நடத்தினார். நாங்க ரெண்டு பேரும் இஸ்லாமிய மக்களின் ஓட்ட பொறுக்க. அதுல வெளிப்படையா சொல்றேன், என் தலைவன் மேலே ஆணையா சொல்றேன், அவங்க எனக்கு ஓட்டு போட்டதில்லை, இதுவரை போட்டதில்லை, இனி போடுவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க 5 கடமையில 6வது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்க இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா பிஜேபியின் பி டீம், அவ ஏ டீம் யாருன்னு கேளுங்க. நான் பி டீமா ஏன் ஆனேன்? என் ஏ டீம் திமுகவா இருக்கிறதுனால நான் பி டீம் ஆயிட்டேன். அதுதான் உண்மை. நீங்க உங்களுக்கு கேள்வி.
ஆனா இந்த அதிமுக பொதுக்குழு செயற்குழுல வந்து மத்திய அரசு எதிராக வன்மையான கண்டனங்கள் இல்லைன்னு ஒரு சொன்னாங்க, குற்றம் சாட்டினாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிற அந்த அவங்களுடைய கூட்டம் திமுக கூட்டத்திலையும் அந்த மாதிரி பெரிய அளவு கண்டனங்கள் எதுவுமே இல்லையே.
அதாவது நகத்தை வச்சு கீறி விடுறது ஒண்ணு, சொரிஞ்சு விடுறது ஒண்ணு. சுகமா இது சொரிஞ்சு விடுறது, சுகமா சொரிஞ்சு விட்டு தூங்க விடுறது. அதை எதிர்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு யாருக்கிட்டையும் வந்து நேர்மை இல்லை, தூய்மை இல்லை. ஒரு அமலாக்கத்துறை சோதனையை போட்டா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் தமிழ்நாட்டுல நீங்க ஆந்திரால, தெலுங்கானால அவர் சந்திரசேகர் ராவ் மகளுக்கு சோதனை போகுது, ஜார்க்கண்ட்ல அவர் முதலமைச்சருக்கு போகுது, கெஜ்ரிவாலுக்கு சிறை போகுது. இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவங்க சார்ந்தவங்களுக்கு அந்த குடும்பத்தை பத்தி எந்த விசாரணையும் போகல அமலாக்கத்துறைனா, அப்போ ஒரு அனுசரிப்பு இருக்குதானே. அதை பேசி பேச வேண்டிய நீங்க பேசல, இப்ப நான் பேசி அது பயன் இல்லை.
அப்ப நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த 1000 இளைஞர்களை தேடி நீங்க போறீங்களா?
சும்மா வர போய் தம்பி, அவர் யார் இருந்தாலும் அவர் எனக்கு தம்பி, அதோட விடுங்க. அவரை போய் சும்மா ஆகுனா இழுத்து இழுத்து கொண்டு வந்து நீங்க ஏன் திமுக உண்மையிலே யாருக்கு பயப்படுது? யாருக்கு பயப்படுது? அதிமுக கூட இல்லை. எனக்கு தான் அதை ஆடியோ ரிலீஸ் பண்ணும், அங்க போயிடுச்சுங்க. ஒரு 2 பேர் நான் விரட்டி விட்டா அதை சேர்த்து வச்சுக்கிட்டு 2000 பேர் சேர்ந்தார்கள், கூண்டோட காலி. அது அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதை விட்டு தொலைங்க. நீங்க உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், என்னை எதிர்க்கிற எல்லாரும் என் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்கதான் என் எதிரி. நான் பிறக்கும் போதே, கருவில் இருக்கும் போதே இவன் தான் எதிரின்னு குறிச்சுதான் பிரசவமானேன். அதனால நீங்க இனிமேல் எனக்கு ஒரு எதிரி பிறந்து வர வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே பிக்ஸ், அதை போய் பேசிட்டு வேண்டியதில்லை.
ஆனா அரசியல்ல வந்து சாணக்கியத்தனம் முக்கியம்னு சொல்லுவாங்க.
பயப்பிள்ளையா? நான் கேட்கறது பதில் சொல்லு. பயப்பிள்ளை அப்படித்தானே? பயப்பிள்ளை. கிணறு அமைச்சர் 2 பேர் உட்கார்ந்துக்கிட்டு யாருன்னே தெரியாத 2 பேர் கட்சியை விட்டு விலகினார்கள், 1000 பேர் இணைந்தார்கள். எனக்கே இவன்லாம் யாருன்னு தெரியலையே, கட்சியை நடத்துற எனக்கே தெரியல, அவனெல்லாம் சேர்த்துக்கிட்டு பேட்டி தேனான்னு பேட்டி. அப்ப பயந்தானே? ஒரு காவல்துறை அதிகாரியை வச்சுக்கிட்டு எல்லாரும் செல்போனையும் பறிச்சுக்கிட்டு வழக்க போட்டு போட்டு ஆடிய வெளியிட்டு ஆடிய வெளியிட்டு, முன்னாடியெல்லாம் சினிமாவுக்கு தான் ஆடிய வெளியிட்டாங்க, இப்பதான் அரசியலுக்கு ஆடிய வெளியிடுறதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பயம் இல்லாம இருக்குது. பயம் இல்லாம என் சின்னத்தை எடுத்தீங்க? பயம் இல்லாம எனக்கு என்ன ரைடு விட்டீங்க? ரைடு விட்டீங்க, என்ன பண்ணீங்க? ரைடு விட்டீங்களா, என்ன பண்ணீங்க? நடவடிக்கை இருக்குதா? சும்மா அச்சுறுத்தணும். எதுக்கு 6 தேர்தலை சந்திச்சவன் ஒரு விவசாய சின்னத்தை வச்சு அவன் அவசர அவசரமா அந்த சின்னத்தை நீங்க எடுத்தீங்க? பயந்தானே. அப்புறம் இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப நான் அங்கீகரிக்கப்பட்ட 7 விழுக்காடு வச்சிருந்தேன், 1 விழுக்காடு தான் குறைஞ்சி. அந்த சின்னம் இருந்தா அப்ப வாய்ப்பு தரணும்ல, திருப்பி அதை எடுத்துக்கிட்டீங்க. இப்ப 8 விழுக்காட்டுக்கு மேல வந்துட்டேன். இப்ப நான் கேட்கிற சின்னத்தை கொடுக்கணும். அதே விவசாய கொடுன்னு வாங்கினா என்ன பண்ணிருவீங்க? சும்மா ஏதாவது
ஆனா பொதுவாகவே 2026 தேர்தல் வந்து இப்ப இருக்க திமுக கூட்டணி தான் சாதகமா இருக்கு அப்படின்னு பொதுவா சொல்றாங்க.
பொதுவா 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 குடுகுடுப்பக்காரன் என்னைக்காவது கெட்ட காலம் பிறக்குது கெட்ட காலம் பிறக்குதுன்னு அடிப்பானா?
சொல்றாங்க. அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அவன் எல்லாத்துக்கும் நல்ல காலம் தான் பிறக்கும். வீட்டுல அப்பா செத்து அழுதுகிட்டு இருந்தாலும் வீட்டு வாசல் நின்று நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு தான் அடிப்பான். வேணா நீங்க வேணா பாருங்க.
இல்ல, அப்ப அவங்களை எதிர்கொள்றதுக்கு கொஞ்சம்
எதுக்காக சாதகமா இருக்கு? ஆக சிறந்த ஆட்சியை இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்களே தி ஒஸ்ட் சீஃப் மினிஸ்டர் இவர் தான். ஆட்சி இது. இது யாராவது ஏதாவது எடுத்து சொல்லுங்க.
வலிமையான ஒரு கூட்டணி எதிர்கொள்ளணும்னா நம்மளும் வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தானே ஆகணும்.
நான் ஒரு கேள்வி கேட்கட்டா? கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எதுக்கு தனியா கட்சி ஆரம்பிக்கிறீங்க எல்லாரும்? எதுக்கு தனித்தனியா கட்சி வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க கூட்டணிக்கு போறீங்க, எதுக்கு தனியா கட்சி வச்சிருக்கீங்க? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போறீங்க? அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு போயிட வேண்டியதானே. தனித்தனியா கட்சிகள் எதற்கு? என்ன பிரச்சனை? எதுக்காக தனி கட்சி? எதுக்கு தனி கட்சி? தனித்தனி வியாபாரமா இல்ல தனித்தனி லட்சிய கட்சி? எதுக்கு கட்சி? கேட்டா கட்சியை காப்பாத்தணும். கட்சியை காப்பாத்துறது உங்களுக்கு லட்சியம் ஆகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாத்த கட்சி ஆரம்பித்தீர்கள்? பதில் யார்கிட்ட இருக்கு? கூட்டணிக்கு போனா கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போவீங்க? எதுக்கு கட்சியை ஆரம்பிச்சீங்க? இந்த கட்சிகள் இருந்து மாற்று, இந்த கட்சியெல்லாம் சரியில்லை, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு திருப்பி அந்த கட்சியோட சேர்ந்து என்ன நல்லது செய்வீங்க?
ஆட்சி அதிகாரத்துக்கு வராம நம்மளோட லட்சியத்தை எப்படி அடைய
இப்ப குப்பையை வேக வேகமா அள்ளுறாங்களே, அது யாருக்காக அள்ளுறாங்க? பேனா சிலை வைக்காம இருக்க யாருக்காக இருக்கு? சென்னையில பல இடங்களை வீடை இடிக்க போய் இடிக்க போய் இடிக்காம திரும்பி வந்திருக்காங்களே, யாருக்காக இருக்கு? பரந்தூர் விமான நிலையம் இன்னும் கட்டப்படாம அப்படியே இருக்க யாருக்காக இருக்கு? 8 வழிச்சாலை யாருக்காக போடாம இருக்கு? யாருக்காக? எங்களுக்காக தான். என்ன சாதிக்கிறீங்க? 36 லட்சம் பேர் ஓட்டுக்கு ஒரு ரூபா வாங்காம 36 லட்சம் பேர் உண்மை நேர்மையா நல்ல அரசியல் வரணும்னு எண்ணத்துல வாக்கு செலுத்தின அந்த மக்கள் அப்படின்னா அது மாறுதல் தானே. எந்த அரசியல் பின்புலம் இல்லாத எளிய பிள்ளைகள் தேர்தலில் 117 பெண்கள் 117 ஆண்கள் போட்டியிட்டு 8 விழுக்காடு அங்கீகாரத்தை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா வர முடியும். பணம் இருக்கவன் தான் அரசியல் செய்ய முடியும். அதை மாற்றி இல்லை நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும்ங்கிற மனம் இருக்கவன் அரசியல் செய்ய முடியுங்கிறது சாதனை தானே, சாதனை தானே. அப்புறம் வென்று அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, என்ன பண்ணீங்க ஒண்ணு சொல்லுங்க. எம்எல்ஏ ஆயிட்டீங்க ஒண்ணு. இந்த அவர் கேட்டார்ல, எங்க ரத்த வேல்முருகன்னு சொல்றாரு, 3.5 வருஷம் பொறுத்துட்டேன், என் தொகுதிக்கு ஒண்ணுமே செய்யலன்னு. இதுக்கே எம்எல்ஏ ஆகணும்? பேட்டி கொடுத்துருக்காருல்ல, எதுக்கு எம்எல்ஏ ஆகணும்? அப்போ அந்த கட்சியில போயிட்டீங்க, கூட்டணி வச்சுட்டீங்க, அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, எம்எல்ஏ ஆயிட்டீங்க, சொந்த தொகுதிக்கு ஒண்ணும் செய்ய முடியல புலம்புரியல, அப்ப ஏன் போகணும்? நீங்க போராடினா நடக்க மாட்டுது. ஆனா நான் தனிச்சு நின்று நாங்க போராடும் போது அது கவனிக்கப்படுது, வேக வேகமா பேசப்படுது.
நான் ஜாபர் சாதிக் அவர்களோட வழக்கு விசாரணை இருந்த நீதிபதி வந்து இப்ப விலகி இருக்காங்க. நான் வந்து அந்த வழக்கு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கு ஏதாவது அரசியல் அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படி தெரியல எனக்கு. ஐயா நீதியரசர் மேல எனக்கு பெருத்த மரியாதை உண்டு, அன்பு உண்டு. அதுல எனக்கு கருத்து இல்லை, தெரியல, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நீங்க இந்த கூட்டணிக்கு இவ்வளவு இது சொல்றீங்க.
நாம் தமிழர்
ஆனா டிடிவி தினகரன் சமீப கால பிரஸ் மீட் எல்லாம் தொடர்ந்து சொல்றது திமுக எதிர்க்கணும்னா நம்ம எல்லாரும் ஓரணியில சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
திமுகவுக்கு ஆதரவு, திமுகவுக்கு ஒரு தங்கச்சி நீண்ட காலமா இதை விட்டா இது, இதை விட்டா இது, பிசாசை விட்டா பேய், பேயை விட்டா பிசாசு, இது ரெண்டும் தான் மாறி மாறி மிளகாதிங்கன்னு இல்லை சவுக்கடி வாங்கணும். சவுக்கடி ஒரு 5 அடி தாங்க முடியல, மிளகா கடிக்கிறது, மிளகா காந்தது திருப்பி சவுக்கடி, இதுதான் நடக்குது. இப்ப நீங்க இங்க ஒரு மாற்றம்னா திருப்பி திருப்பி இந்த கட்சிகளுக்கு போயிட்டு மறுபடியும் கூட்டணி ஒரே இடத்துல செஞ்சீங்கன்னா எந்த கட்சியோட சேருவீங்க? இப்ப ஐயா டிடிவி தினகரன் ஏடிஎம்கேட சேருவாரா?
ஏடிஎம்கே கூப்பிடுறாரு,
ஏடிஎம்கே அவர் கூப்பிடுறாரா?
அவரே கூப்பிடுறாரு,
அவரே
அவரோட இவர் வரணுமாமா?
பாஜக என்ன உள்ள வாங்க, திமுக வீழ்த்துவோங்கிறார்.
எல்லாம் ஒன்னா வாங்க அப்படின்னு, எல்லாம் ஓரணியில சேரணும்.
இதெல்லாம் என் மயன் வாங்க என் தலைமையில விளையாடுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குது.
சும்மா இதெல்லாம் தங்கச்சி சாத்தியமில்லாத இப்ப ஏதோ ஒண்ணு பேசுறதுக்கு பொழுதுபோக்கு பேசிக்கலாமே ஒழிய நடக்க போறத பேசுங்க. நீங்க என்னை எப்படி சொல்லுவாங்கன்னா தங்கச்சி, பாராளுமன்ற தேர்தலை நான் தனிச்சு நிற்கும் போது ஐயோ நீங்க வாக்க பிரிப்பீங்க பிஜேபி வந்துரும். இப்ப தனிச்சு நிக்க போனேன்னு வச்சுக்கோங்க, ஐயோ நீங்க இது பண்ணுவீங்க, நீங்க வந்து அது திமுகவுக்கு சாதகமாயிரும், திமுக வந்துருங்கிறாங்க. நான் போட்டியிடுறதே நாங்க வர்றதுக்கு தான். இதை செய்யாத அது வந்துரும், அதை பண்ணாத இது வந்துரும். யோ எப்ப வீடு என்ன இதெல்லாம் ஒரு இப்படி ஒரு நிலைப்பாடு எங்கேயாவது அரசியல பத்திரிக்கை. மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டு கட்சி இதுக்கு எதிராக ஒரு கட்சி கூட்டணிக்கு போகும்போது ரெண்டே கட்சி தான், மாற்றுங்கிறதே இருக்காது. இப்ப நான் தனியா நிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தனியா இவன் எதோடும் சேர மாட்டானே, இந்த பையன் இவனை எப்படி நாசம் பண்றது, இவனே ஒன் ஆஃப் the party ஆக்கி விட்டோம்னா கச்சோலி முடிஞ்சிடும். இப்ப இவ்வளவு நேரம் நீங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்றேன்ல, யாரையாவது ஒருத்தர் உட்கார்ந்து பதில் சொல்ல சொல்லுங்க. இப்ப நீங்க ஊழல் லஞ்சம் இதெல்லாம் தம்பி அண்ணாமலை பேசுவார், ஊழல் லஞ்சம்லாம் பேசுவார். பாஜக ஆண்டுகிற மாநிலங்களில் ஊழல் லஞ்சம் இருந்ததா இல்லையா? கர்நாடகால பிஜேபி ஆட்சி இழந்ததற்கு காரணமே ஊழல் தாங்கிறது உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். மகாராஷ்டிரால 42 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 30 கோடி கொடுத்து 42 உறுப்பினர்களை வாங்கி ஆட்சி அமைச்சது. அது ஊழலா லஞ்சம் கொடுத்ததா இல்லையா? இதையெல்லாம் ஏன் நீங்க பேசாம இருக்கிறீங்க? அது கொடுமை. இங்கைக்கு செய்தி இதுல தொலைக்காட்சியில வருது, யாராவது எடுத்து பேசுறீங்களா? சிறை கைதிகள் தயாரிச்சு வித்த பொருளை 14 கோடி நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க. சிறை கைதிகள் தயாரிச்சு ஊறுகாய், பருப்பு பொடி,
இது எப்படி கவர்.
உரை இதெல்லாம் தயாரிச்சு அவங்க உள்ள இருந்து செய்வாங்க. என்னன்னா, நான் இருக்காத சிறைகள் 1-2 தான் இருக்கு தமிழ்நாட்டுல, எல்லா சிறையிலும் இருந்திருக்கல்ல. அவங்க தயாரிச்சு கொடுக்கறதுல அந்த அதுல வந்த வருவாயில 14 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா அது ஒரு தோராய கணக்கு தான். 14 கோடிங்கிறது நடந்திருக்கலாம்ங்கிறாங்க, அது கூட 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 நடந்திருக்கலாம்.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க www.thaithingal.in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. YC tamil coupon கோடோட 5% கேஷ்பேக்கையும் பெறுங்க.